ஒரு வயசுல என்ன நடந்துச்சுன்னு நினைவு இருக்குமான இருக்காது இப்ப அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும் போது என்ன நடந்துருக்கும்னா நிச்சயமா நினைவு இருக்காது இந்த நோட்டை எல்லாரும் உங்க அம்மா வயிற்றுக்குள்ள போங்க நான் உட்பட வடிவேல் சொன்ன மாதிரி உள்ள இருட்டா இருக்கு ஒரு ஏசி இல்ல ஒரு ஃபேன் இல்ல ஒரு லைட் இல்ல ஒண்ணும் இல்ல இருட்டா தான் இருக்கு பத்து மாசம் ஆயிடுச்சு வளர்ந்து முடிச்சிட்டீங்க உங்களோட தலை மேல இருக்கு கால் கீழே இருக்கு தலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி கீழே வரணும் கால் மேல போகணும் இந்த ஸ்விம்மிங் பூல் சொன்ன பனிக்கூடம் உடஞ்சு கீழே ஓடிக்கிட்டு இருக்கும் கொண்டிருப்பார்கள் செவிலியர்கள் மருத்துவர்கள் அந்த கருப்பை வந்து சப்பாத்திக்கு மாவு படை மாதிரி விரி ஆரம்பிச்சிடும் ஒவ்வொரு முறை சுருங்கி விரியும் போதும் இவ்வளவுதான் வார்த்தைகளால் சொல்ல முடியாத வழி எல்லாரும் ஒரு திரைப்படம் பார்த்திருப்பீங்க அது ஒரு குழந்தை பிறக்கிற காட்சி காட்டியிருப்பாங்க அக்கா இங்க கத்தி கொண்டிருப்பா தங்கச்சி டாக்டர் வேற இடத்துல இருப்பாங்க நடுவுல வந்து ஒரு சொல்ல சொல்லிக்கிட்டே இருப்பா கம்ப்யூட்டர் வழியா என்ன சொல்லுவா பிறந்த பின்னாடி சொல்றது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி புஷ் அப்படின்னு சொல்லுவா நல்லா படம் பார்த்திருக்கீங்க வாழ்த்துக்கள் புஷ் புஷ் சொல்லுவா என்ன இவ்வளவு வழியை தாண்டியும் ஒவ்வொரு அம்மாவும் உங்களோட ஒவ்வொரு அம்மாவும் இழுத்து அடக்கி அழுத்தி உங்க தலையை நோக்கி தள்ளணும் அப்படி தள்ளுகிற போது எந்த கண்ணுக்கு தெரியாத துளையின் வழியாக மாதம் தோறும் ரத்தம் கசிந்து மூன்று நாட்கள் ரத்தம் வெளியேறி கொண்டிருந்ததோ அந்த துளை கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து பெரிதாகி ரெண்டரை கிலோ மூணு கிலோ உங்க தலை வெளியில வர்ற அளவுக்கு இவ்வளவு பெரிய துளையாக மாறணும் அப்படி அவளால மூச்சு காத்த அழுத்தி கொடுக்க முடியலன்னா அந்த அம்மாவும் செத்து போயிடுவா அந்த குழந்தையும் செத்து போயிருவா ஆனா எந்த ஒரு அம்மாவும் இவ்வளவு குடம் ஓடி ஓடிக்கொண்டிருக்கு இவ்வளவு வழி என்னால தாங்க முடியல என்னால மூச்சு வெளியே தள்ள இயலாதுன்னு சொல்ல மாட்டா ஏன் தெரியுமா பத்து மாதம் ஒவ்வொரு குழந்தையை வயித்துக்குள்ள வச்சு இந்த குழந்தையோட கண்ணு எப்படி இருக்கும் மூக்கு எப்படி இருக்கும் காது எப்படி இருக்கும் வாய் எப்படி இருக்கும் எப்படி என்ன பார்த்து சிரிக்கும் எப்ப அம்மான்னு சொல்லுன்ட்டு அந்த குழந்தை கூட மாசமா உள்ள தினமும் கற்பனைய பேசி பேசி சிரிச்சு விளையாண்டு அந்த குழந்தைய உயிரோட வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் செத்தாலும் பரவாயில்லை என் பெண் பிள்ளையை நான் உயிரோடு கொண்டு வருவேன் என் ஆண் பிள்ளையை உயிரோடு வெளியே கொண்டு வருவேன் ஆயிரம் யூனிட் வழி தாங்கி கிட்டத்தட்ட நூறு தடவை செத்து பொழச்சு உங்க ஒவ்வொரு உயிரையும் இந்த உலகத்துல கொண்டு கொண்டு வந்து உங்களோட அம்மா கொடுக்கறது இங்கேயும் அறிவியல் என்ன சொல்லுது ஆணோ பெண்ணோ ஒரு மனித இனத்தால பத்து யூனிட் வலியெல்லாம் தாங்க முடியும் பதினோரு யூனிட் வலி வந்துருச்சுன்னா அந்த உயிர் செத்து போயிரும் ஆனா ஒவ்வொரு அம்மாவும் ஒரு குழந்தை வெளியே கொண்டு வரும்போது ஆயிரம் யூனிட் தாங்கி நூறு தடவை செத்து பிழைச்சு கொண்டு வரானா இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த ஆளுமை யார் கேட்டாங்கன்னா காந்திஜி நேதாஜி அப்துல் கலாம் இவர்களெல்லாம் சொல்வதற்கு முன்னாடி இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த ஆளுமை ஆயிரம் யூனிட் தாங்கி நூறு முறை செத்து பிழைத்து என்னை உயிரோடு கொண்டு வந்த என்னுடைய அம்மா தான் எனக்கு உலகத்தின் மிகச்சிறந்த ஆளுமைன்னு ஒவ்வொரு பிள்ளையும் சொல்லணும் கை தட்டு பத்தி உலகத்தின் சிறந்த அதிசயம் ஒண்ணு இந்தியாவில் இருக்கு என்னன்னு கேட்டா தாஜ்மஹால்னு சொல்லுவோம் என்ன கேட்டா சிமெண்ட் செங்கல் பளிங்குகள் சலவைக்கள் கட்டிடங்கள் எல்லாம் அதிசயங்கள் கிடையாது எதிரியும் அதிசயம் தொப்புள் கொடிய வெட்டின அடுத்த ஒரு மணி நேரத்துல அது வரைக்கும் மார்பகங்கள்ங்கிற கருவி எதற்காக இருந்துச்சுன்னு அவளுக்கே தெரியாது அந்த கருவி வேலை செய்ய ஆரம்பிக்கும் ரத்தத்தை எல்லாம் பாலாக மாற்றுற வேலை செய்ய ஆரம்பிக்கும் இது அதிசயம் கிடையாது எது தெரியுமா அதிசயம் இந்த உலகத்துல நூறு பெரிய வியாதிகள் என்ன பாரு பட்டியல் போடு அப்படின்னு போட்டா ஒன்னு ரெண்டு மூணு நாள் நூறு வியாதிகள் எதிரான நோய் தடுப்பாற்ற மருந்தையும் சேர்த்து அந்த முதல் ஒரு மணி நேர தாய்ப்பால்ல ஒவ்வொரு அம்மாவும் கொடுத்ததுனாலதான் பெரிய வியாதிகள் எதுவும் இல்லாம இங்க உட்காந்து ஆரோக்கியமாக அந்த செய்திகளை கேட்டுக்கொண்டு கைதட்டி கொண்டு செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு இருக்கும்னா இந்த உலகத்தின் ஆக சிறந்த அதிசயம் முதல் ஒரு மணி நேர தாய்ப்பால் இவ்வளவு தூரம் வந்து கைதட்டுறோம் இவ்வளவு தூரம் அம்மா அப்படிங்கிற ஒரு பெருமையை நினைச்சு உள்வாங்கிறோம் இவ்வளவு தூரம் கண்ணீர் சிந்துரும் கேட்டு எத்தனை பேர் அம்மா சொல் பேச்ச மட்டும் கேட்கிறோம் எத்தனை பேர் அவளை கடினப்படுத்தாம இருக்கும் எத்தனை பேர் அவளை அள வைக்காம இருக்கும் படின்னு சொன்ன உனக்கு ஒரு வேலையே இல்லையான்னு எத்தனை பேர் கேட்காம இருக்கும் நாங்களாம் காலேஜுக்கு போயிட்டோம் எங்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லா அறிவாற்றலும் இருக்கு செல்போன் வந்துருச்சு உலகமே கையில இருக்கு எஃபி இருக்கு வாட்ஸ்அப் இருக்கு எனக்கு நீ அம்மா தேவையில்லை அப்படிங்கறது வெளிப்படையா சொல்லலாம் அவ்வளவுதான் ஆனா முக்கா வாசி நடக்கிறது எல்லாமே அப்படித்தான் இருக்கு நான் பல அம்மாக்கள்ட்ட பேட்டி எடுக்கிறேன் ஆனா அதை தான் உணர்கிறேன்னு அம்மாக்கள் எல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு வீட்டுக்கு போவீங்களோ இல்ல ஹாஸ்டல் இருந்து அம்மா பேசுவீங்களோ போன்ல பேசினாலும் சரி நேர்ல போய் பார்த்தாலும் சரி அம்மாக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஒரு சாரி ஒரு தேங்க்ஸ் சொல்லிருங்க அம்மா இவ்வளவு தூரம் கடினப்பட்டு என்ன பெத்த எடுத்த காட்சி இன்னைக்கு கற்பனை பண்ணி பார்த்தேன் சபரிமலா அம்மா வந்து பேசினாங்க அதுக்காக தேங்க்ஸ் இனி எந்த சூழ்நிலையிலும் உன் கண்ணுல கண்ணீர் வர்ற மாதிரி நான் நடந்து கொள்ள மாட்டேன் தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து கொண்டிருக்கேன் அதுக்காக ஒரு சாரின்னு சொல்லிட்டு ஒரு முத்தத்தை கொடுங்க இன்னைக்கு இன்னைக்கு அப்படி நீங்க பேசும்போது உங்க அம்மா மறுபடியும் பறந்து வந்திருப்பா அந்த சிறு மகிழ்ச்சியை வாது ஒவ்வொரு பிள்ளையும் கொடுக்கணும் நீங்க முத்தம் கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ சாரி தேங்க்ஸ் சொல்லுவீங்களோ சொல்ல மாட்டீங்களோ அதை பத்தி எனக்கு கவலை இல்ல ஆனால் என்னோட அம்மா கண்ணுல கண்ணீர் வர்ற மாதிரி என் வாழ்க்கை இருக்காது என் அம்மாவை கஷ்டப்படுத்துற மாதிரி இனி எந்த சூழ்நிலையிலும் நான் நடந்து கொள்ள மாட்டேன்னு உறுதிமொழி எடுத்துக்கோங்க